சார், நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறீங்க, மனிதர்களுக்கு எந்த நோய் வந்தாலும் அது வருவதற்கு ஒரு வருடத்திற்கு முன்பே அதற்கான அறிகுறிகள்லாம் ரொம்ப கிளியராக தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அந்த அறிகுறிகள் பல்வேறு விதமாக உடலில் வெளிப்படுத்துறது. அதில் முக்கியமாக வந்து இப்போது வியூவர்ஸ் கேட்குறது என்னென்னா, அந்த அறிகுறிகள் எந்த நோய்க்கான அறிகுறிகள் கண், நாக்கு, நகம் இந்த உறுப்புகளில் எந்த மாதிரியான நோய் எந்த மாதிரியான அறிகுறியாக பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத பற்றியான ஒரு விளக்கம் கேட்டிருக்காங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன டாக்டர்?
பொதுவாகவே சித்த மருத்துவ முறையில் வந்து நோயை அறியும் கலையும் நோயை குணப்படுத்தும் கலையும் மிகவும் சுலபமானது. மனிதர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. இப்போது நீங்கள் பிளட் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட ஜஸ்ட் ஒரு நீடில் எடுத்து ஒரு பஞ்ச் பண்ணி அது பிளட் எடுக்கணும். ஸோ அப்போ அந்த டைமில் வந்து அது ஒரு சின்ன பெயினாக இருக்கும், கொஞ்சமாக பெயின் இருக்கும் இல்லையா? டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்து பீரியாடிக்கலாக monthly once weekly once check பண்ணவங்களாம் இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு தடவை எடுக்கும்போதும் ஒரு பஞ்ச் பண்ணி எடுப்பாங்க. பெயின் தானே, கொஞ்சமாக ஒரு எறும்பு கடிக்கிற மாதிரியே பெயின் தானே. அந்த பெயினை கூட சித்த மருத்துவம் உங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. உங்கள் உடம்புலேருந்து என்ன வெளியேறுதோ அதை வச்சே கண்டுபிடிச்சி பண்ணிடலாம். மருத்துவ முறைகளும் அதுதான். உள்ளே வந்து மருந்து சாப்பிடும்பொழுது மருந்தை சாப்பிட்டு மற்ற முறைகளை ஃபாலோ பண்ணி நம்ம குணப்படுத்திக்கிறோம். அப்பையும் ஊசி குத்து வலிக்குது, அங்கே ஒத்தடம் கொடுங்க, அங்கே தடவி விடுங்க, அங்கே மசாஜ் பண்ணி விடுங்க, பெயினாக இருக்குது ஊசி போட்ட இடத்துல, வெயின் போட்ட இடத்துல பெயினாக இருக்குது, வெயின் இன்ட்ராவீனஸ் இன்ஜெக்ஷன் போடும்போது ஐவி போடும்போது அங்கே பெயினாக இருக்குது, வலிக்குது, ஒத்தடம் கொடுக்குது, இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப சுலபமான முறை. சித்தர்கள் வந்து நோயாளி கஷ்டப்படக்கூடாதுன்ற முறைகளை வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை நாம தான் முறையாக பயன்படுத்திக்கணும். சாதாரணமாக கண்ணில் வெண்மை, கண்ணுடைய கலர் வந்து வெண்மையாக மாறும் பொழுது அனிமிக் இருக்குன்னு அர்த்தம். அனிமிக் இருந்தது, ரத்த சோகை இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் முகம் அப்படியே பேலாகும். சில பேர் நினச்சிக்கிறாங்க முகம் வந்து வெளுத்து இருக்கிறதையும் அது என்ன நினைக்கிறாங்கன்னா அழகு, ஷைனிங் அப்படின்னு நினைக்கிறாங்க. தவறு. நிறைய டீனேஜ் பெண்கள் கன்சல்டிங் வரும்போது அவங்க நினச்சிக்கிறாங்க, சார் இது வந்து அழகாக இருக்குங்க சார், வெளுத்து வெளுப்பாக இருக்குங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்து பேஷண்ட் எடுத்தோம்னா ஒரு அஞ்சு ஆறு பேர் இப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. அது அழகு இல்லை, அது உள்ள அனிமிக்கு ப்ராப்ளம் இருக்குன்றதை காட்டக்கூடிய சிம்டம். அது அழகு மெருகேறுறது வேற, வெளுப்பு வர்றது வேற. கண்ணு வெளுத்தா அனிமிக்குன்னு அர்த்தம், ஃபேஸ் வெளுத்தா அனிமிக்குன்னு அர்த்தம். மஞ்சளாக மாறுது அப்படின்னு சொல்லி சொன்னால் லிவர், கேல் பிளாடர், இது ரெண்டுத்துலேயும் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். லிவர், முதல்ல லிவரில் பிரச்சனை வரும். லிவர் பிரச்சனையை நீங்கள் கண்டுக்காது விட்டும் பொழுது தான் அது கேல் பிளாடர், பித்தப்பை கல்லையும் பித்தப்பையிலையும் வந்து கல் மாதிரி பிரச்சனைகளாக வரும். ஸோ கண் மஞ்சள் நிறமாக மாறும் பொழுது ஜென்ரலாகவே எல்லாருக்கும் தெரியும் மஞ்சள் காமாலை வருதுன்ட்டு. கண்ணு மஞ்சள் ஆக ஆக மஞ்சள் காமாலை வருதுன்னு இருக்குன்னு தெரியும். ஆனால் ஓவர் நைட்டில் வராது, முன்னாடியே அந்த கண்ணுடைய இது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இந்த எல்லோ கலர் வர வரும், லைட்டாக வரும். நம்ம வந்து நைன்ட்டி பர்சன்ட் எல்லோ வந்த பிறகு தான் என்னமோ மாதிரி ஒயிட்டாக இருக்குது, கலர் மாறி இருக்குது, எல்லோவாக இருக்குன்னு பார்ப்போம். பட் எல்லோவாக இருந்ததுன்னா அது ஜாண்டிஸ் வரப்போகுது, லிவர் சிரோசிஸ் வரப்போகுது, லிவர் வருகிற ப்ராப்ளம் வரப்போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? தென் யூரின் வந்து வெளுப்பாக போனால், யூரின் வந்து வெளுப்பாக போனால், நொர நொறையாக போனால் புரோட்டீன் உங்கள் உடம்பு வந்து வெளியில் வருதுன்னு அர்த்தம். உங்கள் உடம்புல புரோட்டீன் சத்து வெளில வருது. இது எதை காட்டுகிறது? உங்களுடைய கிட்னி அடி வாங்கி கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். உங்களுக்கு பின்னாடி கிட்னி ப்ராப்ளம் வரப்போகுது அப்படின்றத நீங்கள் யூரின் போகும் பொழுது அது நொர நொறையாக வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் புரோட்டீன் சத்து வெளியாகுது. புரோட்டீன் சத்தை உள்ளே இழுத்து பிடிக்க முடியாமல் புரோட்டீன் சத்தை இழுத்து பிடிக்க முடியாமல் கிட்னி வெளியேற்றுது. அப்போ கிட்னியுடைய வீக்னஸ்ன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ கிட்னி வீக்னஸ்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் ஒழிய அந்த கிட்னி வீக்னஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்து கிட்னியை ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது நின்றுடும். நகங்கள், நகங்களில் வந்து எப்பயுமே வந்து பிங்க் கலரில் இருக்கும். கரெக்டாக இருக்குன்னா பிங்க் கலரில் இருக்கும். அது that is correct. R B C W B C level கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஆர்பிசியும் டபிள்யூபிசியும் பாடியில் இருக்கிற குவான்டிட்டி அந்த மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நகம் வந்து pink colour, light pink colour இருக்கும். பியூர் ஒயிட்டுனாலும் அது வந்து உள்ள அனிமிக்கா காட்டுதுன்னு அர்த்தம். கருப்பாக போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் பிளட்டில் கண்டாமினேஷன் அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். பாடியில் பிளட் கண்டாமினேஷன், பிளட்டு கண்டாமினேஷன் ஆச்சுன்னா எல்லா நோயும் வரும். நோய்கள் வருவதற்கு முதல் காரணங்கள் நிறைய இருக்குது. அப்போது பிளட்டு கண்டாமினேஷன் ஆச்சுன்னா உள்ள நிறைய ப்ராப்ளம் வரும். நர்வ்ஸ் ப்ராப்ளம் வரும். நர்வ்ஸ் டெபிலிட்டி வந்ததுனாக்கே அது அதை கான்சிக்வெண்ட்டாக மற்ற ப்ராப்ளம் எல்லாம் வரும். ஸோ இப்போ நகங்களில் வந்து சில பேருக்கு ஒயிட் டாட் வரும். ஒயிட் டாட் வரும். ஒயிட் டாட் வந்துன்னா பாடியில் கால்சியம் சத்து குறைஞ்சி போச்சு, எலும்புகளுடைய வலிமை குறையுதுன்னு அர்த்தம். எலும்புகளுடைய வலிமை குறையுதுன்னு அர்த்தம். டாட்ஸ் வரும். பிளாக் டாட்ஸ் வரும் சில பேர் நகங்கள் பிளாக் டாட்ஸ் வரும். பிளாக் டாட்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் பாடியில் கண்டாமினேட்டிங் பர்சன்டேஜ் ரொம்ப அதிகமாக இருக்குது, பிளட் ரொம்ப கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். பிளட் ரொம்ப கெட்டு போயிருக்கு அப்படின்னு அர்த்தம்.
இப்போது முடி அதிகமாக உதிருது, முடி அதிகமாக உதிருது அப்படின்னு சொல்லி சொன்னால் ஜென்ரலாக பாடியில் உங்கள் பாடியில் என்ன மெயின்டைன் ஆகுமோ அந்த பாடி ஹீட் அதிகமாகும்போது முடி உதிரும். முடி உதிர்றது பல காரணங்கள் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the reason வந்து முடி உதிர்றது பாடியில் ஓவர் ஹீட் ஆகும்போது. அந்த ஓவர் ஹீட்டை பேலன்ஸ் பண்ணீங்கன்னாலே முடி உதிரத்துக்கு உண்டான காரணங்கள்லாம் குறைஞ்சிடும். நீங்கள் வந்து எக்ஸ்டர்னலாக யூஸ் பண்ணுற ஷாம்பு, எக்ஸ்டர்னலாக யூஸ் பண்ணுற chemical based hair items, hair dyes, இந்த நாள் முடி உதிர்றது வேறு சமாச்சாரம், அது external factor. But internal factor அப்படின்னு சொல்லி சொன்னால் முடி உதிர்றது உங்கள் பாடியில், நம்ம பாடியில் ஹீட்டும் குளிர்ச்சியும் பேலன்ஸ்டாக இருக்கும். அப்போது ஹீட் ஓவராக அதிகமாகும் பொழுது இது வந்து இன்விசிபிள் ஹீட்டு, நீங்கள் அளந்து பார்க்குற ஹீட் கிடையாது, தேர்ட்டி செவன் டிகிரி கிடையாது, பேரண்ட் ஹீட் கிடையாது, இது வேறு ஹீட்டு, இது இன்விசிபிள் ஹீட்டு, உங்களால் உணர முடியாத ஹீட்டு, நல்லா சென்சிட்டிவாக இருந்தால் உணரலாம். அந்த ஹீட் வரும்போது முடி உதிரும். இந்த முடி உதிர்றது என்னாகும், பின்னாடி நரம்பு தளர்ச்சியில் கொண்டு ஃபெட்டிக், டயர்ட்னஸ், வீக்னஸ், இந்த பிரச்சனையெல்லாம் கொண்டு விடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்மளுடைய உடலுடைய அமைப்புகளை வெளியில இருந்து பார்க்கும் பொழுதே தெரிஞ்சுக்கலாம். ஸோ நகங்கள், ந நகங்கள் பேசிட்டோம். நாக்கு, நாக்கில் உள்ள வந்து வெளுப்பாக வெண்மையாக இருந்தது அப்படின்னு சொல்லி நான் சா சாதாரண என்னதான் டூத் ப்ரஷ் போட்டு டங் கிளீனர் போட்டு யூஸ் பண்ணாலும் நாக்கு வெளுப்பாக இருக்கும். அந்த வெளுப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் உள்ள கிட்னி ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். கிட்னி கிட்னி பிளாடர் இதில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். பட் அதுவே கருமையாக இருந்தது, அப் லைட்டாக கருமை கொடுக்குதுன்னு வச்சுங்களேன், பின்னாடி கேன்சர் மாதிரி வரப்போகிற ஐட்டம்ஸ் இருக்குது, உள்ளே வந்து டிகேட் செல்ஸ், கெட்டு போன செல்கள் பாடி விட்டு வெளில போகிறேன்னு அர்த்தம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம எக்ஸ்டர்னல் மேட்டரை வச்சு எல்லா நோய்களையும் கணிக்க முடியும். நாக்கை மட்டுமே நல்லா அனலைஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கேன்சர் வர்றதையும் முன்னாடி சொல்ல முடியும். கருப்பு வரும், அப்பப்போ பிளாக்கிஷ்னஸ் வந்துட்டு வரும். அதே மாதிரி நாக்கில் அப்பப்போ வந்து கசப்பு தெரிஞ்சது, கசப்பு தெரிஞ்சது, கசப்பு உணர்வு சில பேருக்கு இருக்கும். நாக்கில் வந்து சார் வாய் கசப்பாகவே இருக்குது சார், வாய் கசப்பாகவே இருக்குது சார் அப்படி சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு பின்னாடி டயபெட்டிஸ் வரப்போகுது, அதை டயபெட்டிஸ் அதிகமாக இருக்குன்றது இண்டிகேஷன் காட்டும். உங்கள் உடம்புல வந்து சல்ஃபர் குறைஞ்சிருக்கும், கந்தக சத்து வந்து குறைஞ்சி டயபெட்டிஸினுடைய வேகம் அதிகமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு நாக்கில் கசப்பு சுவை தெரியும். பிளட் டெஸ்ட் போய் செக் பண்ணி பார்த்தா கரெக்டாக இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. பிளட் டெஸ்ட் செக் பண்ணால் கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழித்து இந்த சுகர் ப்ராப்ளம் வரும், அட்வான்ஸாக காட்டி கொடுக்கும். நாக்கில் வந்து உப்பு, நாக்கில் உப்பு சுவை அதிகமாக இருக்கும், உப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் கிட்னி பிளாடர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு அர்த்தம்.
புளிப்பு சுவை வரப்போ நாக்கில் புளிப்பாக இருக்கும். அந்த டேஸ்ட் நீங்கள் சாப்பிடும்போது எந்த டேஸ்ட் சாப்பிட்டாலுமே அந்த புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். புளிப்பு கொஞ்சம் அதிகம். இந்த புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா மூட்டு எலும்புகள் தேய ஆரம்பிக்கும், இடுப்பெலும்புகள் தேயும், கை கால் முட்டி தேயும், எலும்பு தேய்மானம் உங்களுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். அட்வான்ஸாக காட்டி கொடுக்கும். இந்த சென்சிட்டிவை வந்து நம்ம அவேர்னஸ் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நாம் வந்து மாடர்ன் டெஸ்ட்டுக்காக நிறைய தௌசண்ட்ஸில் செலவு பண்ணாமல் ரொம்ப அட்வான்ஸாக தெரிஞ்சு நம்மளுடைய நோய்களை குணப்படுத்தி கொள்ளலாம். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.